நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய விற்பனை பதிவில் நம்ம பார்த்துட்டு இருக்க மாடு jersey யில் ஒரு கன்று மாடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மிக குறைந்த விலையில தான் விற்பனைக்கு வந்திருக்குது. ரெண்டு பல்லு தலையீத்து கிடாரின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த கிடாரி எங்கே இருக்குது, கறவைத்திறன் எவ்வளோ, விலை எல்லாமே முழுமையாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரலுமே பாருங்கள். அப்போ தான் கிடாரியோட தகவல் அனைத்துமே நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த jersey வந்து தலையீத்து கிடாரி ரெண்டு பல்லுன்னு சொல்லியிருக்காங்க. கன்று மாடு தாங்க. கன்று போட்டு ஒரு பதினான்கு நாட்கள் ஆயிருக்குன்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல வந்து சொல்லியிருக்காங்க. தற்போதைய கறவை எவ்வளோன்னா காலை சாயங்காலம் சேர்த்து ஒரு எட்டு லிட்டரு கறவை கறந்துட்டு இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. டிரான்ஸ்போர்ட்டோட அரேஞ்ச் பண்ணி கொடுத்தரலாம் அப்படின்னு தாங்க விற்பனை தெரிவிச்சிருக்கா. அப்படி விற்பனைக்கு வந்திருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் காட்டுப்புதூருங்கிற பகுதியிலேருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்குது. ரெண்டுக்கும் சுழி தவறலாம் எதுவும் இல்லை. மாட்டுக்கு சரி கண்ணுக்கு சரி ரெண்டுக்கும் சுழி தவறலாம் எதுவும் இல்லை. சுழி சுத்தமான மாடு கண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டினுடைய விற்பனை விலையை பொறுத்தவரை ஒரு நாற்பத்தி மூணாயிரம் சொல்லியிருக்காங்க. நாற்பத்தி மூணாயிரம் சொன்னாலும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க. விலை அனுசரிப்புன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆண் பெண் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். மடிக்கூச்சல் இல்லாத மாடு, கறவை திறன் ஒரு எட்டு லிட்டரு கறவை கறந்துட்டு இருக்குது. தண்ணி தவணால் அருமையாக எடுத்துக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. தேவைப்படும் நபர்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். ஒரு பதினான்கு நாட்களில் ஒரு எட்டு லிட்டரு கறந்துட்டு இருக்குது. இன்னும் போக போக ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னிரெண்டு லிட்டர் வரையும் தாராளமாக கறவை எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. மாடும் கன்றும் நல்ல சூப்பரான குவாலிட்டியில் இருக்குது. மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்கனால எல்லா கிளைமேட்டுக்கு கொண்டு போனால் அடாப்ட் பண்ணிக்கும் அடாப்ட் பண்ணிக்கும். விலையும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க. விலை அனுசரிப்புன்னு தான் சொல்லியிருக்காங்க. தேவைப்படும் நபர்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாங்க.